உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர் வக்ர நிலை அடைகிறார். வக்ர பெயர்ச்சின்றது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய இந்த கால அமைவுகள் உங்களுடைய ராசிக்கு சரியா நூற்றி பதினான்கு நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரைக்குமே இந்த அமைப்பு இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் குரு பகவானது வக்ர நிலையால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்தடையும். ஆக கன்னிராசி அன்பர்களே, புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய ராசினுடைய அதிபதி உச்சம் பிளஸ் ஆட்சியில் இருக்கிறதுனால மிக துல்லியமான, திறமையான, தெளிவான சிந்தனை உடையவங்க நீங்கள். எதையும் அழகாக ஸ்கேன் பண்ணிடுவீங்க. ஒருத்தரை பார்த்ததுமே நல்லவங்களா கெட்டவங்களான்ற அளவுக்கு அவங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்றது அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவீங்க. அதை அழகாக புரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லை, அப்பேற்பட்ட திறமையை உடைய நீங்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா அவங்கள பற்றி எதையும் கணக்கே போட மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்வீங்க. ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை என்னன்னா, கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கும் அளவு தான் இருக்கிற மாதிரி அவங்க இருக்கிறது இல்லை. இங்கே இதுதான் பிரச்சனை. உங்கள் லெவலுக்கு ஈடு கொடுத்து நேர்மையிலையும் சரி, உண்மையான அன்பிலும் சரி, நீங்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறவங்க இருக்கிறது இல்லை. அது அது என்னவோ தெரியல, எங்களுக்கு மட்டும்தான் இந்த சோதனையான்ற அளவுக்கு பல பேருக்கு இது வேதனையாக தான் இருக்கும். ஏன்னா கன்னிராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை கடந்த காலகட்டங்களில் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, ஒரு வழி பிறக்குமான்ட்டு எதிர்பார்த்தீங்க. அந்த வழி விடிவு காலன்றது ஏதோ ஒரு திடீர் டேர்னிங், திடீர் திருப்பங்களால் கிடைக்கும். ஒரு ஹை ஸ்பீட், ஒரு ஏதோ ஒரு சுழற்சியால் சில விஷயங்கள் ஆக்டிவ் ஆகும் சொல்லுவோம் இல்லையா? அப்படி ரொம்ப நாளாக தீராத, முடிக்க முடியாத, நடக்குமா ஆகுமா, இது இவ்வளோதானா அப்படின்ட்டு நினச்சி நினச்சி வேதனைப்பட்ட, ஏன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளால் தீராத மன அழுத்தம், படுத்த தூக்கம் இல்லைன்ற அளவுக்கு மன விரதி, இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா வாழ்க்கையில் உங்களை மாதிரி எதிர் எதிர்நீச்சல் போட்டவங்களும் இல்லை, உங்களை மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி உழைக்கிறவங்களும் இல்லை. ஆனால் உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, பர்ஃபெக்டாக பண்ணுறீங்க, மற்றவங்க கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு வேலையும் இருக்குது. ஆனால் இங்கே பிரச்சனை அதற்குரிய ரிசல்ட் இல்லை. சம்மந்தமே இல்லாதவங்க அதை தட்டி பறிச்சுக்கிட்டு போகிற மாதிரி சிக்கல்கள். அப்போது இங்கே பிரச்சனை என்னன்னா, நமக்கு என்ன அதிர்ஷ்டமே வேலை செய்யலையா, நம்ம அதிர்ஷ்டசாலி இல்லையா, இவ்வளோதான்ன்ற அளவுக்கெல்லாமே பல யோசனைகள், பல சிந்தனைகள். அப்போ இங்கே பிரச்சனை என்னன்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் கிரக அமைவுகளும் கடந்த காலகட்டங்களில் இருந்த சூழலும் இப்பவும் ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யவே முடியல. நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு போயிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில கூட ரொம்ப நாளாக சில இடைப்பட்ட காலகட்டங்களில் வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கலையே. இன்னைக்கு வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் இருந்து சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட வரைக்குமே சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரிலீஃப் இல்லை. என்ன ட்ரீட்மெண்ட், என்ன ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் இல்லை அப்படின்னு நினைச்சிங்க இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தானாகவே ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா குரு ஒன்பதில் நிற்கக்கூடிய குரு வக்ர நிலை அடைஞ்சு அவர் ஐந்தாம் பார்வையால் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் இரு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது, தொழிலில் இருந்த சிக்கல் நீக்க போகுது, தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகுது, தொழிலில் வந்து ஒரு தெளிவு கிடைக்க போகுது, மாபெரும் வளர்ச்சி அடைய போறீங்கன்னா தனகாரகன் இல்லையா, அவர் வக்ர நிலை அடையிறார் இல்லையா? அதை விட அவர் யார்? உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதி, நாலாம் வீட்டிற்கு அதிபதி. அப்போ ஏழாம் வீட்டிற்கு அதிபதின்றதும் பிளஸ் நாலாம் வீட்டிற்கு அதிபதின்றது பார்த்தீங்கன்னா அந்தஸ்து மரியாதைக்குரிய ஒரு இடம் நாலாம் வீடு. அப்போ அந்த தொழிலாள அந்தஸ்து மரியாதை உயரும், குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க, உங்க வாழ்வாதாரம் மாறும், வாழ்வாதாரத்திற்குரிய பொருளாதார அமைப்புகள் எல்லாமே உயர்தரமான நிலைக்கு போயிடும். அப்போ ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் தொழில் சார்ந்த ரீதியில். அடுத்தது வேலையில ஒரு டாப் பொசிஷன்ல உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உண்டாக்க போறீங்க. பல பேர் நீங்க மருத்துவத்துறையோ இல்லை விஞ்ஞான சம்மந்தப்பட்ட துறையிலையோ இருந்து சில கண்டுபிடிப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. ஒரு சாதனையை படைக்க போறீங்க. மற்றவங்க கண்டு புகழக்கூடிய அளவுக்கு, ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனையை உண்டாக்க போறீங்க. சில அவார்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை, வேலையில் தான் செய்யக்கூடிய வேலையில் சில ரெக்கார்டு உடைக்கக்கூடிய அளவுக்கு, நீங்கள் ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு ஒரு அருமையான சான்சஸ் எல்லாம் இந்த காலகட்டங்களில் உண்டாக போகுது, உருவாக போகுது. பெரிய சாதனையாளர்களாக வரக்கூடிய அமைவுகள் எல்லாமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. குறிப்பாக கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய மாணவி மாணவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தான் படித்த இடத்துலையே தன்னை வேலைக்கு எடுக்கிற ஒரு வாய்ப்புகள் எல்லாமே உண்டாகும். ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் சிலர் அரசு உத்தியோகத்திற்குண்டான முயற்சிகள், படி பரீட்சை, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்த மாதிரியானலாம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிற எழுதுறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் தான் இது. கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு கல்வியில் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஏற்கனவே சில விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. மற்றவங்க சூழ்ச்சிகளால் உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்க. அதில் எல்லாத்தையும் உடைச்சி வெளியில் வந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. அந்த வளர்ச்சி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இது பொருந்தும். நூறு சதவீதம் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ப்ரைவேட்டில் இருக்கிறவங்களுக்கு இடம் மாற்றங்கள் கிடைக்கும். இருக்கிற வேலையிலிருந்து இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். எனக்கு வேலையே கிடைக்கலைங்க, இருந்த வேலையும் பறி போயிடுச்சுங்க நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. மீண்டும் வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டில் வசிக்கும் வசித்து அந்த இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, ப்ரைவேட் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களும் சரி, உங்கள் வேலையினுடைய இது முடிஞ்சது, நீங்கள் வேற எங்கேயாவது வேலை பார்த்துக்குங்கன்ற மாதிரியான சில சூழலெல்லாம் வந்திருக்கும். அதற்குரிய முயற்சிகள் கூட எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, எடுத்திருப்பீங்க. அதுவும் முழுமையான ரீதியில் பலன் கிடைக்கல, என்ன நடக்குதுன்னு தெரியலன்ற ஒரு குழப்பம் கண்டிப்பாக சக்ஸஸ் நடக்கும். மேற்கொண்டு வெளிநாடுக்கு போகணும்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல அங்கீகாரத்தோட நல்ல அருமையான மேன்மையில் வந்தேன், நான் வந்த வேகத்துக்கு எங்கேயோ போவேன்னு நினச்சேன், இப்போ எல்லாமே ட்ராப் ஆகி நிற்குது, எல்லாமே பிரேக் ஆகி நிற்குது, மீண்டும் எனக்கு ரீஎன்ட்ரி கிடைக்குமா, நான் இதெல்லாம் சரி செய்வேனா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி ஆகுமான்ற குழப்பத்தோடு இருந்தாலும் அந்த குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்க போகுது. குரு வக்ர பார்வை வெல்ற இடம் பார்த்தீங்கன்னா அவர் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி இல்லையா? அப்போ குடும்பம், மனைவி, நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீந்துரும். நீங்கள் கேட்ட இடத்துல பணம் வரும். உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் தொழில் சார்ந்தும் சரி, நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்திடுவீங்க. அவங்க அடுத்தடுத்து கமிட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல தெளிந்த ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடஞ்சி போச்சு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எது எடுத்தாலும் சிக்கலாக இருக்கேன்ட்டு ஒரு மனோபாரத்தோடு இருந்திருப்பீங்க. சுமைதாங்கிய வாழ்ந்த உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு மேன்மை இல்லையேன்ற ஒரு வேதனைகள் இருந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தாலும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறீங்க, வாழ போகிறீங்க. அந்த அமைப்புகள் எல்லாமே இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு புதுசாக வியாபாரம் பண்ணணும், தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். சிலர் தொழிலிருந்து வேலைக்கே போயிடலாமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரீஎன்ட்ரி இருக்குது, கவலைகள் வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பூமி, வீடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த தருணத்தில் அதை அமைப்பீங்க. ஏற்கனவே பூர்வீக பூமி, இல்லை நீங்கள் வாங்கின பூமியில் சில சிக்கல்கள் இருக்குது, தீருமானு எதிர்பார்த்தவங்களுக்கு தீரக்கூடிய ஒரு தருணம். குறிப்பாக பூர்வ புண்ணியம் பஞ்சமஸ்தானம், அந்த பஞ்சமஸ்தானத்தில் குரு பார்வை விழுது, அந்த அஞ்சாம் வீட்டில் மகரத்தில் விழுது. அப்போது என்ன நடக்கும்? அந்த இடத்துல ஆல்ரெடி செவ்வாய் உச்சம் வீடு இல்லையா? அப்போ நூறு சதவீதம் பூர்வீக பூமிகள் கிளிக் ஆகிடும். அந்த பூர்வீகம் மட்டும் இல்லாமல் புத்திரபாகிய இடம் அதுதான். கல்யாணமாகி புத்திரபாகியமே கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சிங்க, என் மேலே இல்லாதது பொல்லாதது போட்டு எனக்கு இப்போ வாழ்க்கையும் பறி போச்சு, மீண்டும் ஒரு வாய்ப்பு இல்லாமல் நிற்கிறேன், வழி பிறக்கமாக பார்க்குறேன், எதுவும் அமையலை அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். குறிப்பாக பஞ்சமஸ்தானம் பலம் பெற்று நிற்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படின்னா, திருமணத்திற்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, பிடிச்ச வாழ்க்கைக்குண்டான முயற்சி எடுத்திருப்பீங்க, அதில் தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த வாழ்க்கை மீண்டும் கிடைக்குமா கிடைக்காதா, எல்லாம் நெருங்கி வந்து விலகி போயிடுச்சுன்ற குழப்பம் கண்டிப்பாக மீண்டும் கிடைக்கக்கூடிய தருணம் உருவாக போகுது. கவலைகள் வேண்டாம். ஏற்கனவே பல பேர் நீங்கள் கன்னிராசி அன்பர்கள் திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து பொண்ணு பார்த்தா அமைகிற மாதிரி வருது, அமைய மாட்டேங்குது. அதே போல் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தா அமையிற மாதிரி வருது, அமைய மாட்டேங்குது. என்னன்னே தெரியல. இங்கே எல்லா தகுதி இருக்குது, அறிவு இருக்குது, அழகு இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தும் ஒர்க் அவுட் ஆகலை, ஏன் தெரியலன்ற குழப்பம். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள். அந்த குரு பகவானது பார்வை விழக்கூடிய இடம் மூன்றாம் வீட்டில் டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் விழுது. அப்போ வெற்றி நிச்சயம், ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல். உங்கள் ராசியும் அவர் பார்க்குறாரு. தீராத உடலில் இருக்கக்கூடிய நோயும் தீரும், கடன் சுமைகள் நீங்கும், சுபகாரியங்கள் நடக்கும், நினைச்ச இலக்கு அடைவீங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரீதியில் சில சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்களுக்கெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் கவலைகள் வேண்டாம், துணிஞ்சு இறங்கி செயல்படுங்க, சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போகிறீங்க, அதில் மாற்றம் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பரல்கள் ஒரு நாளுக்கு மேலே அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா ஹை கிரேட் டாப் பொசிஷனில் ஜாக்பாட் அடித்த மாதிரி சாதிப்பீங்க. அவ்வளோ அமைப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க, அதுதான் நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க. நீங்கள் வளர்ந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைவீங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.